ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜோ விலாக்ஸ் சேனல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம kitchen tricks பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நான் இங்கே யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக கீழே போட வேண்டாம். அதை நம்ம யூஸ்ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் எப்படி யூஸ் பண்ணேன்னா, இப்போ நான் மூணு கப் எடுத்திருக்கேன். மூணுலேயும் கிச்சன் ஐட்டம்ஸ் தூள் உப்பு, கல் உப்பு, வத்தல். தாளிக்கிறதுக்கு வத்தல் தேவைப்படும், சமைக்கிறதுக்கு நமக்கு உப்பு தேவைப்படும். அந்த ஐட்டம்ஸை ஒரு ட்ரேயில் நான் மூணையும் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கேன்னு பாருங்கள். வத்தல், தூள் உப்பு, கல் உப்பு. நான் ஒரு டப்பாவில் சீனி போட்டு வச்சுருக்கேன். மிளகுத்தூள், நெய், டீ தூள். இது எல்லா திங்ஸும் உங்களுக்கு கிச்சனுக்கு தேவைப்படும். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட், உங்களுக்கு இப்போ மிக்சியில் நீங்கள் ஏதாச்சும் சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுசாக அரையாமல் எப்படி முழுசு முழுசாக இருக்குது அப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐடியா இருக்குது. என்னென்னா, இப்போ நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அந்த மிக்சியில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு இப்போ நான் போட்டு வச்சுருக்கேன். இதை நீங்கள் நல்லா மைய மிக்ஸ் பண்ணி அரைச்சிருங்க. மைய மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்கன்னா அதோட ஷார்ப்னஸ் நல்லா ஷார்ப்பாகும். அந்த பிளேடு நல்லா ஷார்ப்பாயிரும். இப்போ அந்த தூள் உப்பை நீங்கள் வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க, கீழே போட வேணாம். நம்ம அரைச்ச கல் உப்பு இப்போ நமக்கு தூள் உப்பாக ஆயிடுச்சு. இந்த தூள் உப்பு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இனி நீங்கள் அதை அரைக்கும் போது இந்த பிளேட் நல்லா ஷார்ப்பாயிரும். நீங்கள் நீங்கள் எந்த சட்னி வேணாலும் அரைச்சிக்கலாம். ஓகே, தேர்ட் டிப், நீங்கள் அரிசி நீங்கள் சாப்பாட்டு அரிசியோ இல்லை இட்லி அரிசியோ வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வண்டு வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நல்ல ஐடியா ஒன்று இருக்குது. வத்தல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டு நீங்கள் அரிசிக்குள்ளே இப்படி போட்டு வச்சுக்கிட்டு பாக்ஸ் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டே வராது. இப்போ சீனி உங்களுக்கு எறும்பா வருது, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா இருக்குது. இப்போ நாலஞ்சு கிராம்பு நான் எடுத்திருக்கேன். இந்த கிராம்பை நீங்கள் சீனிக்குள்ளே போட்டு பாக்ஸ் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதோட ஸ்மெல்லுக்கு எறும்பு எதுவும் வராது. நீங்கள் டீ போடும்போது கிராம்பு ஸ்மெல்லுக்கு உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப், இப்போ நீங்கள் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறீங்க வீட்டில், நீங்கள் எனக்கு அடிக்கடி பழுத்துருதுங்க, சீக்கிரமாகவே எனக்கு வேஸ்ட் ஆகிடுது பச்சை மிளகா வாங்கி அப்படியே ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த பச்சை மிளகாயை நீங்கள் ஒரு பாக்ஸில் காம்பை பிச்சு வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரிக்ஸ். அது நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணாலும் சரி, வெளியில் வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, வெளில வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் வீக்குக்கு மேலேயே உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் மந்த்து கூட வருங்க. நல்ல ஐடியாவாக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு நீங்கள் வீட்டில் தேங்காய் வச்சுருக்கீங்க, தேங்காவை எடுக்கிறதுக்கு என்னால் முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது, எடுக்க வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு ஐடியா இருக்குது. இப்போ இந்த தேங்காயை நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்கிட்டு நல்லா தீ எரிய விட்டு அது கொஞ்சம் கருகிற ஸ்டேஜில் சிரட்டை வந்து கருகிற ஸ்டேஜில் வரும், ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு குளிர்ந்த தண்ணியில் போட்டு வச்சு கூலிங் போகவும் நீங்கள் வெளியில் எடுத்து வச்சு, இப்போ நீங்கள் நார்மலாக நீங்கள் இருக்கிற இந்த கத்தி வச்சு இருக்கிறீங்களோ தேங்காய் கத்தி வச்சு இதெல்லாம் ஓகே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துருங்க. நல்ல ட்ரிக்காக இருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே ரியலாக காமிச்சிருக்கேன். ஈஸியாக எல்லாமே எனக்கு வந்துருச்சு, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்தாலும் சரி, கத்தி வச்சு எடுத்தாலும் சரி, தேங்காய் கத்தி வச்சு எடுத்தாலும் சரி, ஈஸியாக வந்துடுங்க. இனிமேல் நீங்கள் தேங்காய் எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்ல ட்ரிக்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, நான் கல் உப்பு தூள் உப்பு எல்லா வீட்லேயுமே இந்த ரெண்டுமே இருக்கும். ஏன்னா நீங்கள் தண்ணி படுதுங்க அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த ஃபீலிங் வேணாம்னா நீங்கள் பச்சை மிளகா உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்கும். பச்சை மிளகாய் எடுத்து நான் நீங்கள் போட்டு வச்சுருக்க அந்த தூள் உப்பு டப்பா கல் உப்பு டப்பா இருக்குன்னா அதில் பச்சை மிளகாய் போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி படாது. இன்னொரு ஐடியா என்னென்னா, புளி உங்கள் வீட்டில் நார்மலாகவே இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். புளியை எடுத்து நீங்கள் அந்த டப்பா டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ பச்சை மிளகா நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். புளி கெட்டு போகாது, எவ்வளோ நாள் வேணாலும் தாக்கு பிடிக்கும். இது நல்ல ட்ரிக்குங்க. நீங்கள் பச்சை மிளகா இல்லை புளி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வத்தல் யூஸ் பண்ண நினைக்கிறேன்னா இன்னும் பச்சை மிளகா புளி தான் உங்களுக்கு நல்ல ஐடியா. ஓகே, எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.